தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பொருளாளராக இருந்து வந்த மோகன் என்பவரை மாடரேட்டர் ரூபன் மார்க் என்பவர் நீக்கம் செய்ததை கண்டித்து திருமண்டல அலுவலகத்தை முற்றுகையிட்டு திருமண்டல நிர்வாகிகள் போராட்டம், வாக்குவாதம் மற்றும் இரு தரப்பினருக்கு கைகலப்பில் ஈடுபட்டதால் பரபரப்பு. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் இரு அணிகளாக நிர்வாகிகள் செயல்பட்டு வரும் நிலையில் பொருளாளராக மோகன் என்பவர் பணிபுரிந்து வந்தார். இந்நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மோகனை பதவியிலிருந்து நாசரேத் திருமண்டல மாடரேட்டர் ரூபன் மார்க் என்பவர் ஒரு பிரிவுக்கு ஆதரவாக பணி நீக்கம் செய்தார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தினை நாடி மாடரேட்டர் உத்தரவு செல்லாது என்ற ஆணையை பெற்ற மோகன் மீண்டும் பொருளாளராக தன்னை பதவியில் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தத் தொடர்ந்து தூத்துக்குடி கால்டுவெல் பள்ளியில் அமைந்துள்ள நாசரேத் திருமண்டல அலுவலகத்திற்கு சென்றார். ஆனால் புதிதாக நியமனம் செய்யப்பட்ட திருச்சபையைச் சேர்ந்த ஐயர் டேவிட் ராஜன் என்பவர் அலுவலகத்தில் உள்ளே அமர்ந்து உள்ளார். இதனைத் தொடர்ந்து மோகன் அணியினர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அலுவலகத்திற்கு உள்ளே சென்று உள்ளே இருந்த டேவிட் ராஜன் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் மற்றும் திருச்சபை ஐயர்கள் ஆகியோரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் மோதலிலும் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக இரு தரப்பினருக்கும் கைகலப்பு ஏற்பட்டு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து அந்த பகுதிக்கு வந்த வடபாகம் போலீசார் இரு தரப்பையும் பிரித்துச் சென்று சமாதானம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். திருமண்டல அலுவலகம் முன்பு நூற்றுக்கணக்கான திருமண்டல நிர்வாகிகள் குவிந்துள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.
அக்டோபர்ல வந்து நான் ட்ரெஷரராக எலெக்ட் ஆனேன். எலெக்ட் ஆகி ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்கும்போது கோர்ட்ல ஒரு கேஸ் போட்டாங்க. அந்த எலெக்ஷன் வந்து செட்டசைட் பண்ணிட்டாங்க, எலெக்ஷனே செல்லாது அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாங்க. அது மேல நாங்கள் டபுள் ஜட்ஜி பெஞ்சுக்கு அப்பீல் போனோம். அப்பீல்ல வந்து எங்களோட டேம் வந்து 3 வருஷத்துக்கு, அதாவது 21 அக்டோபர்ல இருந்து 24 அக்டோபர் வரைக்கும் இவங்க ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க. அதாவது நான் உட்பட லே செயலாளர், vice chairman, clerical secretary, treasurer எல்லாரும் 4 வருஷத்துக்கு ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த கோர்ட்டோட கேஸ் அதை சூட்டு முடிகிற வரைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அந்த பேஸ்ல தான் நான் வந்து டயசிஸ்ல ட்ரெஷரரா இருக்கிறேன். இது நான் எலெக்டட் ட்ரெஷரரா வந்ததுல இருந்து சில விஷயங்கள் வந்து தவறா பண்ணும்போது நான் வந்து அதுக்கு வந்து அக்செப்ட் பண்ணவே இல்லை.
குறிப்பா சொல்ல போனா அப்பாயின்மெண்ட், டீச்சர்ஸோட அப்பாயின்மெண்ட்ல சீனியாரிட்டி கம்ப்ளீட்டா வயலேட் பண்ணியிருக்கிறாங்க. சீனியாரிட்டி எங்களுக்கு வந்து ஒரு சீனியாரிட்டி லிஸ்ட் உண்டு. ஹை ஸ்கூலுக்கும் higher secondary school, elementary school, middle ஸ்கூலுக்கு வந்து சீனியாரிட்டி லிஸ்ட் உண்டு. இந்த லிஸ்ட் படி தான் நாங்க வந்து அப்பாயின்மெண்ட் கொடுப்போம். இது வரைக்கும் அப்படிதான் நடந்தது. ஆனா இந்த முறை வந்து நேத்து முடிச்சுட்டு வந்தவங்களுக்கு கூட அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. 50 வயசு 53 வயசு வரைக்கும் காத்திருக்காங்க. ஏன்னா 58 வயசு, இப்ப 60 வயசு ஆக்கியிருக்காங்க, ரிட்டையர்மெண்ட் அவ்வளவுதான். ஆனா 55 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு வேலை கொடுக்காம நேத்து முடிச்சுட்டு வந்தவங்களுக்கு வேலை கொடுத்தாங்க. இதை நான் அப்ஜெக்ட் பண்ணேன். அப்ஜெக்ட் பண்ணது மட்டும் இல்ல, நான் இதை வந்து கம்ப்ளைண்டாவே மேல எழுதினேன். இங்க வந்து இன்சார்ஜ் வந்து பிஷப் கிடையாது, அதனால மாடரேட்டர் கமிஷனரியா ஒருத்தர் அப்பாயிண்ட் பண்ணிருக்கிறாங்க. அவங்க வந்து கோயம்புத்தூர் பிஷப்பு. அவங்களுக்கும் நான் கம்ப்ளைண்ட் எழுதினேன், சினாடுக்கும் நான் கம்ப்ளைண்ட் எழுதினேன். இதை மாதிரி நிறைய, அதே மாதிரி குருவானூரோட டிரான்ஸ்ஃபர் மோஸ்ட்லி வந்து பாத்தீங்கன்னா மே மாசம் அந்த ஸ்கூல் ஓப்பனிங் பண்ணும்போது அந்த டீச்சர்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது குருவானூரையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா குருவானூரோட மனைவில டீச்சரா இருக்கிறதுனால அந்த ஒரு டைம் தான் பண்ணுவாங்க, மேக்சிமம் அப்பதான் பண்ணுவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா 365 நாளும் டிரான்ஸ்ஃபர். பழி வாங்கணும்னா யாரும் பிடிக்கலன்னா உடனே டிரான்ஸ்ஃபர். அதை நான் அப்போஸ் பண்ணேன். இதை மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நான் சினால் எழுதியிருக்கேன். இது இன்னைக்கு நடந்த விஷயம் கிடையாது. அதே மாதிரி அப்பாயின்மெண்ட் போடும்போது பணம் வந்து வாங்கினாங்க. இந்த பணத்தை வந்து ஏன்னா லாஸ்ட் டைமே வந்து முன்னாடி உள்ளவங்க அப்பாயின்மெண்ட் போட்டவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் சம்பளம் வரல, நிறைய பேருக்கு வரல. அப்போ இப்ப பணம் அந்த வாங்கின பணத்துக்கு ரிசிப்ட் கொடுத்துருக்குறோம். பட் அந்த பணம் வந்து திருப்பி கேட்டா அவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? ஒண்ணே வேலைக்கு வந்து அவங்களுக்கு அப்ரூவல் ஆகலைன்னா அவங்க சம்பளம் வராம எப்படி வேலை பார்ப்பாங்க? ரொம்ப காலமா வேலை பார்க்காங்க. என்ன நம்பிக்கைன்னா எப்படியும் கிடைச்சிருங்கிற நம்பிக்கையில கிடைக்காம இருக்கு. 8 வருஷத்துக்கு மேல வேலை பார்த்தவங்க சம்பளம் வாங்காம இருக்காங்க. அப்ப அந்த பணத்தை வந்து எப்படியா போட்டு வைக்கணும். ஒருவேளை நாளைக்கு அவங்க வந்து திருப்பி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும் போது அதை எப்படி போடக்கூடாது, சேவிங்ஸ்ல போடணும். அப்ப அதுக்கு வந்து நான் பெர்மிட் பண்ணல. ஆனா இன்னும் சேவிங்ஸ்ல தான் இருக்கு, எப்படி போட விடல. ஏன்னா 2 பேர் சைன் பண்ணணும், 2 பேர் சைன் பண்ணணும். அதுல நான் சைன் பண்ணேன், என் கூட கோ செக்ரட்டரி வந்து சைன் பண்ண மாட்டேன்றாரு. ஏன்னா லே செக்ரட்டரி சொல்லியிருக்கிறாரு எப்படி போடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொன்னதுனால அது எப்படி போடாம இருக்கு. இதை மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கு. எல்லாத்தையுமே நான் அப்பப்ப வந்து இன்னைக்கு நான் இதை சொல்லலை, என்கிட்ட எல்லா ரெக்கார்டும் இருக்கு. நான் வந்து 3வது மாசத்துல இருந்து மார்ச் மாசத்துல இருந்து மார்ச் மாசம் 2023ல இருந்து 24ஆம் தேதி வரைக்கும் நான் கம்ப்ளைண்ட் எழுதியிருக்கிறேன். எல்லாம் ஆதாரபூர்வமான கம்ப்ளைண்ட். இதை மனசுல வச்சுதான் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, டூவிபுரம் சர்ச்சுக்கு வந்து பணம் கொடுத்துருக்கு.
தூபுரம் சர்ச்சுக்கு பணம் ஏன் கொடுத்துருக்கோம்னா, அவங்க பாஸ்டேட் கமிட்டியில தீர்மானம் போட்டிருக்காங்க, பில்டிங் கட்டணும்னு, குருமனை கட்டணும்னு சொல்லி. அந்த பாஸ்டேட் கமிட்டி ரெசல்யூஷன் வந்து சர்ச் கவுன்சில்ல பாஸ் ஆயிருக்கு. அங்க பாஸ் ஆகி இதுல ப்ராப்பர்ட்டியில பாஸ் ஆயிருக்கு, ப்ராப்பர்ட்டியில பாஸ் ஆகி ஃபைனான்ஸ்ல பாஸ் ஆயிருக்கு, எக்ஸிகியூட்டிவ்ல பாஸ் ஆயிருக்கு. ஆனா ஒன்னே ஒண்ணு என்னன்னா, எக்ஸிகியூட்டிவோட மினிட்ஸ் வந்து வரல. எக்ஸிகியூட்டிவோட மினிட்ஸ் வராததுக்கு ட்ரெஷரர் பொறுப்பாக முடியாது. காரணம் என்னன்னா, வருஷத்துக்கு 2 எக்ஸிகியூட்டிவ் மீட்டிங் நடக்கும். ஒன்னு மார்ச், இன்னொன்னு அக்டோபர். மார்ச்ல நடந்த எக்ஸிகியூட்டிவ் மினிட்ஸ் வந்து அக்டோபர் 31ஆம் தேதி அடுத்த எக்ஸிகியூட்டிவ் நடக்கும்போது தான் கையில கொடுப்பாங்க. அப்போ 6 மாசத்துக்கு முன்னாடி எடுத்த டிசிஷனை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றது? பண்ண முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, எக்ஸ்ட்ரா ஆஃப் the minutes கொடுத்து என்னென்ன காரியத்துக்கு இந்த பணம் கொடுக்கணும், இந்த பாஸ்டேட்டுக்கு அப்படின்னு சொல்லி போட்டு அதுல 2 செக்ரட்டரி சைன் பண்ணி அதை பிஷப் வந்து ஆதென்டிகேட் பண்ணி கொடுப்பாங்க. இதே மாதிரி ஆதென்டிகேஷன் வந்து 21/3/2021 அப்ப இருந்த லே செக்ரட்டரி, அப்ப இருந்த கிளரிக்கல் செக்ரட்டரி, பிஷப் இவங்க ஆதென்டிகேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேஸ் ஆன் the record, அந்த அதை வச்சுதான் இவங்களுக்கு அந்த பணத்தை கொடுத்துருக்கு. பணமும் கேஷா கையில கொடுக்கல, செக்கு தான். அந்த செக் எங்க போகுது? பாஸ்டேட் அக்கௌண்ட்டுக்கு போகுது. இந்த செக்ல 2 பேர் சைன் பண்றோம். ஒன்னு ட்ரெஷரர், ட்ரெஷரர் கூட, அதாவது ட்ரெஷரர் சைன் வந்து மஸ்ட், அவர் கூட இன்னொருத்தர் பண்ணணும். அது வைஸ் சேர்மனா இருக்கலாம், கிளரிக்கல் செக்ரட்டரியா இருக்கலாம். அந்த செக்ல சைன் பண்ணது ட்ரெஷரர் நானும் வைஸ் சேர்மன் தமிழ் செல்வன் ஆயிடுவாங்க. ஆனா அவங்க சொல்றது என்ன, நான் குற்றவாளியா, அவர் வந்து ஏமாத்தி நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு, கொடுத்த பணமே நாங்க 2 பேரும் சைன் பண்ணி கொடுத்த பணமே 20 லட்சம் தான். ஆனா எங்க மேல உள்ள, என் மேல உள்ள குற்றச்சாட்டு 38 லட்சம்னு சொல்றாங்க. 38 லட்சம் நான் சைன் பண்ணி கொடுத்தது 5-5 லட்சமா 4 தடவை ரெக்வஸ்ட், அதாவது அந்த ஐயர்வாலோட ரெக்வஸ்ட வச்சுதான், இந்த அப்ரூவலை வச்சுதான் அந்த பணம் கொடுத்திருக்கே தவிர தனிப்பட்ட முறையில யாருக்கும் எந்த பணமும் கொடுக்கல. அந்த பணம் இங்க இருந்து பாஸ்டேட்டுக்கு போயிருக்கு, பாஸ்டேட்ல அது பில்டிங்கா இருக்கு, அந்த பில்டிங் அங்கதான் நிக்கி. இந்த பணத்தை யாரும் எடுத்துட்டு போகல. இவங்க 2022 8வது மாசம் ஒரு ரெசல்யூஷன் போடுறாங்க, கமிஷன் போடணும்னு சொல்லி. இந்த 2 பில்டிங் மேல, ஒண்ணு குளத்தூர்ல உள்ள பில்டிங், இன்னொன்னு வந்து தூய்புரத்துல உள்ள பில்டிங். இந்த 2 பில்டிங் மேல கமிஷன் போடணுங்காங்க. அந்த கமிஷன்ல யாரெல்லாம் இருக்கான்னா office bearer, one of the office bearer தான். 4 பேர் இருக்கும். அந்த 4 பேர்ல ஒண்ணு, 4 பேர் கூட தான் கமிஷனே அப்பாயிண்ட் பண்றாங்க. அப்போ நான் பணம் எடுத்திருந்தா என்ன கமிஷன்ல எப்படி அப்பாயிண்ட் பண்ணுவாங்க? அந்த 2022 8வது மாசம் கமிட்டியில. அதுக்கப்புறம் அக்டோபர் மாச கமிட்டி, அது ரெகுலர் கமிட்டி. நான் முதல்ல சொன்னது வந்து அந்த 8வது மாச கமிட்டி வந்து ஸ்பெஷல் கமிட்டி. அக்டோபர் மாசம் நடந்தது ரெகுலர் கமிட்டி. அந்த ரெகுலர் கமிட்டியில இந்த பணம் என்னென்ன பணம்லாம் கொடுத்துருக்குதோ அதை எல்லாம் ரேட்டிஃபை பண்ணியாச்சு. அது எல்லாமே பேஜ் நம்பர் 93 28/10/2022 எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியில எல்லா பணத்தையும் ரேட்டிபிகேஷன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல 60 லட்சத்துக்கு போட்டிருந்ததை 1,10,00,000 மாத்துறாங்க. அதுக்கு பெர்மிஷன் கொடுக்காங்க. என்ன கொடுக்காங்க? இந்த பில்டிங் அவசியம் தேவை, அதனால ஏற்கனவே இருந்த 60 லட்சத்துக்கு கூட மீதி பணம் கொடுத்து 1,10,00,000 ரூபாய்க்கு அந்த பில்டிங் கட்ட தீர்மானம் கொடுத்தாச்சு. எப்ப கொடுக்காங்க? 28/10/2022 எல்லா ரெசல்யூஷனையும் போட்டுட்டு 30/3/2023 என் மேல குற்றச்சாட்டு சொல்றாங்க. 8/8/11/2023 நடந்த எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியில தான் அந்த 30/3/2023 நடந்த எக்ஸிகியூட்டிவ் மினிட்ஸை கொடுத்தாங்க. அதுல நானும் மெம்பர். அன்னைக்கு நான் ட்ரெஷரரா உட்கார்ந்துருக்கேன். என் மேல குற்றச்சாட்டு என் கையில புக் வந்த பிறகுதான் தெரியும். அந்த எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியில நான் வந்து ஆணித்தரமா அதை எதிர்த்தேன், ஆணித்தரமா எதிர்த்தேன். இது வந்து தவறு அப்படின்னு சொல்லி எதிர்த்தேன். ஆனா அவங்க நான் சொல்றது எதுவுமே கேட்க மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். நான் என்ன பண்ணேன், அது எல்லா ரெக்கார்டையும் நான் என்னென்ன ப்ரொசீஜர் படி கொடுத்துருக்கேன்னா அவ்வளவு ரெக்கார்டையும் கம்ப்ளைண்டா இவங்களுக்கு வந்து கொடுத்தேன். முறைப்படிதான் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி இப்ப இருக்கிற lay secretary, vice chairman, clerical secretary, moderator, commissary, moderator incharge எல்லாருக்கும் கொடுத்தேன். இதுக்கு எந்த பதிலும் இல்லை, இதுக்கு எந்த பதிலும் இல்லை. ஆனா என்ன வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு சஸ்பெண்ட் பண்றதுக்கு எந்த பவர்ஸும் கிடையாது. எலெக்டட் ட்ரெஷரர் சஸ்பெண்ட் பண்றதுக்கு கான்ஸ்டிடியூஷன்ல எந்த இடத்துல இருக்கு சொல்லி கேட்க, யாரை வேணாலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி கிடையாது, ப்ரொவிஷனே கிடையாது. ஆனா இந்த மாதிரி நான் வந்து எழுதின கம்ப்ளைண்ட், இங்க நடக்கக்கூடிய அநியாயத்தை நான் சொன்னது, அதை மனசுல வச்சுட்டு, ஏன்னா வரப்போற தேர்தல் இன்னும் 3 மாசத்துல டிக்ளேர் பண்ணுவாங்க, எலெக்ஷன்ல ஓட்டு அடிக்கணும். ட்ரெஷரரா நான் அந்த சீட்ல உட்கார்ந்து இருந்தேன்னா அது செய்ய முடியாது.
எல்லா சபையிலும் அடிக்காங்கல்ல.
எல்லா சபையிலையும் தூத்துக்குடியில உள்ள சிஎஸ்ஐ தூத்துக்குடி நாசரேத்து டயசிஸில் உள்ள எல்லா சர்ச்சிலையும் பிரச்சனை. எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னா போட்டி போடணும்.
36 வரைக்கும் நிப்பாட்டு.
யார மக்கள் தேர்ந்தெடுக்க விரும்புறாங்களோ அவங்க வரட்டும். இது வந்து குறுக்கு வழியில ஓட்டு அடிச்சுட்டு எங்களை எதுவுமே யாருமே எதிர்த்து நிக்க கூடாது அப்படின்னு சொல்லி பொய்யான குற்றச்சாட்டுகளை ஒவ்வொருத்தர் மேலையும் வச்சு எனக்கு வந்து கமிஷன் சொல்லி ஒண்ணு வச்சிருக்காங்களாம். அந்த கமிஷன்ல வந்து என்ன என்கொயரி பண்ணது வந்து ஒரு ரெவரண்ட் செல்விந்துரை. அவர் வந்து ஆக்சுவலா புரோட்டோகால் படி அவர் வந்து சபார்டினேட். ட்ரெஷரர் வந்து இந்த ஆபீஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து டயசிஸோட ட்ரெஷரர் தான். நான் ஒரு எலெக்டட் ட்ரெஷரர், அவர் சபார்டினேட். அவர் என்ன என்கொயரி பண்றாராம், நோட்டீஸ் அனுப்புனாராம், நான் ரெஃப்யூஸ் பண்ணணும். என் நோட்டீஸ் அனுப்புறதுக்கு ரெஜிஸ்டர் போஸ்ட் பண்ணுங்க, மெயில் பண்ணுங்க, என்னோட மெயில் ஐடி இருக்கு, ஆபீஸ் மெயில் ஐடி இருக்கு, நீங்க எப்ப எனக்கு கொடுத்தீங்கன்னு கேட்டா நான் வந்து என்ன ஹேண்ட் டெலிவரி ஹேண்ட் டெலிவரி கொடுத்து விட்டேன், நான் வாங்கல அப்படின்னு சொல்லி அவங்க பொய்யானது எல்லாமே பொய்யான குற்றச்சாட்டு. எல்லா குற்றச்சாட்டும் என்கிட்ட வந்து ஆதாரம் இருக்கு. இது வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி அவங்க பண்றாங்க. அதனால மக்கள் வந்து இது தவறு அப்படிங்கறதுனால எல்லாரும் என் கூட நிக்காங்க.
Court order.
Court order நீங்க போகணும்னா சுப்ரீம் கோர்ட்ல போய் அந்த ஆர்டரை அவங்க வாங்கிக்கிட வேண்டியதுதான். ஆஸ் பர் கோர்ட் ஆர்டர் நான் வந்து ட்ரெஷரர், அது வந்து கொடுத்துருக்கு, கோர்ட் ஆர்டரே இருக்கு, அது நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பட் மாடரேட்டருக்கு என்ன பவர் இருக்கு? எலக்டர் இது பண்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி தீர்மானம் போட்டுருங்க. எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி எனக்கு எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி என்ன கட்டுப்படுத்தாது? எனக்கு நான் யாருக்கு இந்த திருமண்டலத்துக்கு ட்ரெஷரர்ங்கிற ஒரு டைசன் கவுன்சில் தான் என்ன அப்பாயின்ட் பண்ணுது. கவுன்சிலுக்கு தான் நான் வந்து ட்ரெஷரர். இந்த கவுன்சிலே எனக்கு பொறுப்பு. அது தூத்துக்குடி நாசரேத் கான்ஸ்டியூஷன்ல இருக்கு. எதையுமே என்கிட்ட கேட்க ஆள் இல்லை. எல்லாரையும் நீக்கினாங்க, யாரும் கேட்கல, எல்லாம் தனித்தனியா போயிட்டாங்க. இன்னைக்கு என்ன நீக்கினதுனால எல்லாரும் வந்து நிக்காங்க. இதுதான், இது வந்து வெளி உலகத்துக்கு வந்து தெரியணும், இங்க நடக்கக்கூடிய அநியாயங்கள் வந்து தெரியணும். என்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட யார் வேணாலும் கேட்கட்டும், எந்த நேரம் வேணாலும் கேட்கட்டும். ஏன்னா நான் ரெக்கார்டு வச்சிருக்கேன். நான் 3 டைம் இருந்திருக்கேன். நான் லே செக்ரட்டரியா இருந்திருக்கேன் 2009ல இருந்து. ஊழல் ஈடுபடுறது இப்ப அதாவது lay secretary Gibson, vice chairman Tamilselvan, Emmanuel Vansack, clerical secretary Premkumar Rajasingh, high school manager David Raj. அவர் அதாவது அவங்களுக்கு ஆதரவா. இதுல என்ன குறிப்பான விஷயம் என்னன்னா, நாங்க 4 பேர் தான் ஒன்னா நின்று எலெக்ட் ஆனோம். சரியா? நான் 3 தடவையும் இதே பிரச்சனையை தான் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் பேராயர் ஜெபச்சந்திரன் கூட இருக்கும்போதும் தப்பு பண்ணாங்க, சீனியாரிட்டி லிஸ்ட்டை வயலேட் பண்ணாங்க. ரோட்ல உட்கார்ந்தேன், காலேஜ் அப்பாயின்மெண்ட்டுக்கு கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி உட்கார்ந்தேன். எதுக்கு அநியாயம் நடந்தது எதிர்த்து நின்னேன். எனக்கு வந்து ப்ராஃபிட் வேணும்னு நினைச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் இவங்க கூட சேர்ந்து செயலா இருப்பேன். ரெண்டாவது தடவை நின்னேன். ரெண்டாவது தடவை வரும்போதும் பிரச்சனை தான். அது இதே தான், 65 வயச 67 வயசா மாத்தணும்னாங்க. நான் மாத்தக்கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்ணினேன். அதுலதான் எங்களுக்குள்ள விரிசல் வந்தது. இப்பவும் அதே தான், அப்பாயின்மெண்ட் போடுறது நீங்க சீனியாரிட்டி படி போடுவேன். இது நான் இன்னைக்கு சொல்லல, இதை நான் குறிப்பா சொல்ல வரேன். இன்னைக்கு நான் இந்த குற்றச்சாட்டை சொல்லல. நீங்க நினைக்கலாம் இவர் இந்த தப்பு நடந்து இவர் மேல குற்றச்சாட்டு சொல்லணும்னு சொல்றாரு. நான் சொல்லல, என்கிட்ட ரெக்கார்டு இருக்கு. நான் என்னைக்கு தப்பு நடந்ததோ அன்னைக்கு ரைட்டிங்ல கொடுத்துட்டேன். ஒவ்வொரு காரியமும் என்னைக்கு தப்பு நடந்ததோ அன்னைக்கே நான் வந்து ரைட்டிங்ல கொடுத்துட்டேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.